சிவபெருமானோட வடிவங்கள்ல ஒன்றான நடராஜ மூர்த்திக்கு வருஷத்துல ஆறு தடவை மட்டும்தான் அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். மார்கழி மாதத்துல திருவாதிரை நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல செய்யக்கூடிய அபிஷேக ஆராதனையை தான் ஆருத்ரா தரிசனம்னு சொல்றோம். உலகத்திலேயே தோன்றிய முதல் சிவன் கோயிலான உத்தரகோச மங்கையில இருக்கக்கூடிய மரகத நடராஜருக்கு இந்த ஆருத்ரா தரிசனத்துக்கு அன்னைக்குதான் சந்தன காப்ப களைஞ்சு அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். இந்த ஒரு நாள்ல மட்டும்தான் மரகத நடராஜருடைய மரகத திருமேனிய நம்ம பார்த்து தரிசனம் செய்ய முடியும். இந்த ஆருத்ரா தரிசனத்தோட அபிஷேக ஆராதனைகள்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு திரும்பவும் அந்த மரகத நடராஜருக்கு சந்தன காப்பு சாத்திடுவாங்க. முன்னொரு காலத்துல அணுவை பற்றிய சுழற்சியை பற்றி ஆராய்ஞ்சிட்டு இருந்த விஞ்ஞானிகள் அணுவோட சுழற்சியும் தில்லையில நடனமாடிக்கிட்டு இருக்க நடராஜரோட நடனமும் ஒத்து இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. அந்த காலத்துல இந்துக்கள் ஆனந்த தாண்டவம்னு சொல்லியிருக்காங்க. அதுவே பின்னால ஆருத்ரா தரிசனமா மாறிடுச்சு.